என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. பாருங்க, தோட்டத்தை பார்த்தேன். இப்போ தான் கவிஞர் மாதிரி வந்திருக்காரு. நாங்களும் அப்படி வரல. பாருங்க, தோட்டத்தை பாருங்க, அழகாக ஒரு ஜிப்பா போட்டு அந்த கால பொருள்கள் எப்படி புலவர்கள் எப்படி வரவாளமாக வந்திருக்கிறாரு. என்ன படம் பார்த்தா பாடினாரு, கவிதை சூடினாரு. அப்படி வகை வகையா தமிழ் சொல்றா பாருங்க. கண்ணதாசன் சொல்வான், கதிர் வெடித்து பிளம்பு விட கடல் கொடுத்து சூடாற்ற மூவம்பெரு நிலப்பரப்பு மேற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் வரும் முன் நலம் காத்த தமிழனங்கே பதிமதுரை பெருவழியில் பாண்டியகை பார்த்தவனே என்று சொல்வான். அதை போல வகை வகையாய் வாழ்க்கை தமிழ் வந்து பந்து அடித்தது. வகை வகையாய் வாழ்க்கை தமிழ் வந்து பந்து அடித்தது. அடித்த பந்து அடித்த அடிய அன்னை தமிழும் சிரித்தது. அடித்த பந்து அடித்த அடியில் அன்னை தமிழும் சிரித்தது. பாடிய தமிழே பாண்டியன் தமிழே, பாடிய தமிழே பாண்டியன் தமிழே, வாலிய நீ வாலி என்று வாழ்த்துகிறோம். தொடர்ந்து
நான் ஒரு தட்டு எழுத்து எந்திரம், என்னை தட்டி தட்டி எழுப்புவது அந்த மூன்று எழுத்து மந்திரம். தா மீ இழ் தமிழ் வாழ்க வாழ்க.
ஓ சார்,
அந்த கைத்தட்டி அந்த ஒரு 15 பேருக்கு நன்றி.
ஓ அப்போ கைவிட்டாங்கன்னா
அப்புறம் பேசு.
ஆ சரி, அவங்க ரசிக்கிறாங்க தான்.
கவியரங்க தலைவா பொற்கை பாண்டியா,
ஆ
பாச கயிற்றாலமை பிணைக்கின்ற எட்டு ஸ்வர பூபாலம், நேச நிறைவாய் அள்ளி அணைக்கும் குளிர்மலை நேபாளம்,
ம்
அன்பால் சங்கத்தமிழை இணைக்கும் மேம்பாலம், பசும்பால் பூரிப்பாய் பசும்பால் பூரிப்பாய் பூத்து நிற்கும் சுகதாளம், கவியால் உம் கவியால் எமை ஈர்க்கும் அழகு அந்தி நேர சாயங்காலம்.
அடடே. ஆ
மனமோடி நெடிநாடி விரலாடி தினம் கவி தேடி, மனமோடி நெடிநாடி விரலாடி தினம் கவி தேடி, மத்தாப்பு மயிலாடி மதிசூடி தமிழ் பாடி,
அடடடடா. ஆ.
உன் கவிநுனியில் எரிமலை வெடித்தே பிறக்கும் கவியரங்க தலைவா. கவி பூபாலமாய், கவி பூபாலமாய் கவிஞர் இணைக்கும் தினம் தினம் தமிழ் எண்ணம் சிறக்கும். ஊசிமுனையாய் உண்மை இருக்கும் கவியரங்க தலைவா, உன் கவிதையில் ஊசிமுனையாய் உண்மை இருக்கும், பாசிமணியாய் அழகும் இருக்கும்.
ம். அடடே. ஆ.
பொடி வைத்து பேசாதே, தமிழ் நெடி வைத்து பேசுபவனே கவியரங்க தலைவா வாழ்த்துகிறேன், வாழ்த்தும் ஐயா.
ம். ம்.
தங்க சாரா, தங்க சாரா நீ வாழ்க தமிழ் வேறா.
தங்க சாரா, தங்கச்சாரா, தங்க பிள்ளை சாரா.
ஆமா, தங்க சாரா நீ வாழ்க தமிழ் வேறா.
ம்.
காசா பணமா கொஞ்சம் கைத்தட்டி ரசிப்போம்,
கைதட்டுங்க ஜோரா, இல்லை கைதட்டுங்க ஜோரா.
காசா பணமா கைத்தட்டி ரசிப்போமே. தங்க சாரா நீ வாழ்க தமிழ் வேறா. சங்கத்தமிழ் பொங்கி வர சந்தனயம் கொஞ்சி வர,
ம். ம்.
சங்கத்தமிழ் பொங்கி வர சந்தனயம் கொஞ்சி வர, கவிதைக்குள் நம்ம ஊர் கோபிநாத். சங்கத்தமிழே ஞான மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி ஆனவளே, கோல உருண்டையிலே கோலோச்சி நிற்பவளே தமிழே, எத்தனையும் சேர்க்காதே நிமிர்ந்தே வாழ்பவளே தமிழே, தத்தி தத்தி தவழாமல் தனித்தே நடப்பவளே என் சங்கத்தமிழே.
ம். ம்.
கொஞ்சம் செல்பேசி எல்லாம் கொஞ்சம் அதிர்வில வச்சிருந்தோம். ஓலச்சுவடியிலே ஒய்யார ஓங்காரமானவளே, காலத்தை வென்றே கல்வெட்டா என்னுயிர் ஆனவளே தமிழே, யாப்பெரிய செய்தே எமை கவி புனைய வைத்தவளே, முப்பரியா தமிழே முதுகவளையா சங்கத்தமிழே வாழ்க வாழ்க. விண்மீனும் விண்ணிலும் சேர்ந்த சூத்திரங்கள், விண்மீனும் விண்ணிலும் சேர்ந்த சூத்திரங்கள், எண்ணிலா இலக்கியங்கள் இலக்கிய காப்பியங்கள். விண்ணென்பார் சங்கத்தமிழே உன்னை விண்ணென்பார் வீச்சென்பார், விரிவானம் நீ என்பார், கண்ணென்பார் வழுவா வெய்யென மொழியென்பார் சங்கத்தமிழே. யாதுமாகி நின்றதால் என்னுள் யாதுமாகி நின்றதால் சங்கத்தமிழே நீ ஏன் உயிரென்பேன் சங்கத்தமிழே.
ம்.
உருபன எழுத்து அசையெழுத்து ஒளி எழுத்து மூன்றானது. உருபன எழுத்து அசையெழுத்து ஒளி எழுத்து மூன்றானது. சங்கத்தமிழோ தரங்கடா காலத்தே என்னுள் மரபானது. அகர ஆகார ஓகாரம் என, அகர அகர ஆகார ஓகாரம் என எமக்கே என் நாவில் அரிச்சுவடியானது சங்கத்தமிழே. முப்புள்ளி முப்பார் புள்ளி, முப்புள்ளி முப்பார் புள்ளி ஆயுத எழுத்தாகி லப் டப் உயிரானது என்னுள் மூன்றாம் பிறையாய் சங்கத்தமிழ் சுதிபாடுது.
ம்.
சதுராடி ஆலோலம் பாடியே தொல்காப்பியன் துணையாய் புது ராகம் தேடுது, என் நாவில் புது ராகம் தேடுது.
அபூர்வ ராகம்.
தாயே எடுப்பும் இடுக்கும் மேனியில் தேக்கி தொடுத்த கவிமலரை மாலையாய் ஏற்றி விடுத்த வார்த்தையின் வேகத்தை கூட்டி கொடுத்த மணிப்பரல் சந்தம் போற்றி, கொடுத்த மணிப்பரல் சந்தம் போற்றி எடுத்தே எதுகை மோனை ஏற்றமா ஏற்றி படுத்தே வணங்குகிறேன் தமிழே, உன்னை படுத்தே வணங்குகிறேன் தமிழே.
ம்.
70 ஜென்மம் எடுத்தாலும் சங்க தமிழே நீ வாழும் வரை உலகுக்கே அழிவில்லை தமிழே, உனக்கும் அழிவில்லை தமிழே. கொஞ்சம் கைத்தட்டலாம் ரசிச்சு.
இல்லை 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 இல்லை, அமைதியாக்கா ரசிக்கிறான்னு அர்த்தம்.
பூந்தளிரே பூத்த வண்ண புதுமலரே புதுநாத புதுமலரே, பூந்தளிரே புதுவண்ண புதுநாத புதுமலரே பூலோக பனிமலரே பூபால பூச்சண்டை புதுப்புணலாய் புவியால புவியுறந்த பூபால தமிழே. பூந்தளிரே பூத்த வண்ண புதுநாத புதுமலரே பூலோக பனிமலரே பூபால பூச்சண்டே புதுப்புணலாய் புவியால புவி பிறந்த பூபால தமிழே. சிங்கமென சிங்கமென ரகரமாய், சிங்கமென ரகரமாய் என் நாவில் சேர்ந்த தங்க தமிழே, என்னை தாலாட்டி ஆறாரோ பாடவாய தமிழே, என்னை தாலாட்டி ஆறாரோ பாடியடி தமிழே.
ம். சும்மா சும்மாவே தூங்கிட்டு இருக்காங்க, என்ன ஆடா இருப்பான்னா
ஆறாரோ தினம் தூங்குறதில்ல சரியா.
சரி.
சங்க தமிழ் படி தினம் படி, சங்க தமிழ் படி தினம் படி, உன் கண்வீச்சில் கசடத பர கண்ணடிக்கும்.
ம். ம்.
சங்க தமிழ் படி உன் கண்வீச்சில் கசடத பர கண்ணடிக்கும். கவி மேடையிலோ என்னை போல எங்க நாட்டியமாடும். தமிழ் பா வீச்சிலோ எரள விட உளியடிக்கும்.
ம்.
ஆனா ஆவண்ணா அக்கு வரை சங்கத்தமிழாய் தங்க சாராவுக்கும் குடைபிடிக்கும்.
ம். ம்.
முடிச்சிடறேன்.
ம்.
வாழ்நாள் முழுக்க சங்கத்தமிழ் படி சொல்லாற்றல் செயல்திறனாய் சுரந்து வரும் மொழிநடையில் வெள்ளாற்றல் எழுந்தே நிற்கும் போதையாகி கவியரங்க கவிநடையில் பன்னாற்றல் பக்குவமாய் பாய்விரிக்கும் சொல்லடையில் பன்னாற்றல் பக்குவமாய் பாய்விரிக்கும் சொல்லடையில் நா ஆற்றல் சங்கத்தமிழ் நாதமாய் எதுகை மோனை கானமாய் விரல் சொடுக்கும் சபை எதிரில் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி சேர்தல் இலக்கண அழகு
ம்.
இடையின சின்னரா வல்லின பெரிய ரா சேராமல் வருவதோ ஒளி அழகு.
ம்.
தனியாய் தொடராய் பொதுவாய் சேர்வது சங்க தமிழுக்கே மொழி அழகு. பெயர் சொல்லின் பிரிந்தே நிற்பது வேற்றுமையின் நடையழகு.
ம்.
9 0 0 9 8 7 6 5 4 3 2 2 3 4 5 6 7 8 9 0.
ம் ம்
அத்தனையும் வளைந்த எண்கள். ஒன்று மட்டும் நிமிர்ந்து நிற்கும், வானத்தையும் பூமியும் தொட்டு நிற்கும். ஒன்று மட்டும் நிமிர்ந்து நிற்கும், வானத்தையும் பூமியும் தொட்டு நிற்கும். என் சங்கத்தமிழோ ஒன்றாய் வானத்தையும் பூமியும் தொட்டே சிறக்கும். வாழ்க தமிழ், வாழ்க மேடை, வாழ்க சபை, வாழ்க ராசா,
அருமை அருமை அருமை. அரே அப்பா, வாங்க வாங்க வாங்க.
நானும் வாழ்க.
நீங்களும் வாழ்க, நாங்களும் வாழ்க, அவர்களும் வாழ்க. ஊசிமணி அழகே ஐயா, ஊசிமணி அழகே, ஊசிமணி பாசிமணி, ஊசிமணி அழகு, பாசிமணி அழகு, பாடி யாவை அழகு. என்ன தலைப்புனா கொஞ்சம் சந்தங்கள். உட்காருங்க உட்காருங்க. சந்தங்கள் இல்லாத தமிழ் கவிதை கிடையாது, பழைய கவிதை இல்லை. சரி கேட்பாங்க, சங்கப்பாடலாம் வந்து அகவல் பாடல் தானே, அது என்ன சந்தம் கேட்பாங்க. ஆசிரியப்பாவளையும் அருவி வர்றது அருவி வர்ற மாதிரியே சொல்லுவான். மதுரையில அழகர் கோயில் இருக்குது, அங்க தீர்த்த தொட்டி ஒரு லேசா ஓடி வருது. ஒரு காலத்தை வந்து அருவியா வந்ததான். அந்த அருவி எப்படி கொட்டுதோ அதுபோல சங்கத்தமிழ் சொல்லிருப்பான் நம்ம நக்கீரன் முரு திருமாற்படியில. வேறுபல் துயிலும் முடங்கி அகில் சுமந்து ஆற முழு முதல் உருட்டு வேரல் பூடு அலங்கனை புலம்ப வேர்கென்று விண்பர் நிலவரு பருதியும் கொடுத்த தந்தமிழ் அழகர்கள் சிதைய நண்பல ஆசிரியர் முதுகலை கலாப மீமிசை மாமு முசுகலை பருப்ப பூணுதல் இரும்படி உறுப்பை வீசுப்படும் கேட்டு முத்துரை வாழ்கோடு தத்து தள்ளியுற்று நண்பன் மயூரம் கொள் கிளறப்பன் ஒளியா வாழை முழு முதல் துமிய தாளை இளநீர் விழுக்குள்ளை உதிர தாக்கி கரிப்பு ஒடுத சாய படுபட மடலை மஞ்சை பவுடர் பெருகி கோழி வேப்படி எரிய கேவோடு இருமலை வெளுப்பையும் புதுசாய் என்ன குறுமையாக்க குடாவுடைய ஒளியம் பெருங்காய் விடுதலை சிறிய கரங்கோட்டு ஆமா நல்லேறு சினைப்பை சேர்ந்த இழுமன இழிதரும் அருவி பழமுதிர் சோலை மலைகளவோனே அருவி வர்ற மாதிரி சொல்வான். அதான் இந்த சந்தங்களுடைய அழகு, அதான் சொந்தம். ஆனாலும் அதை ஒரு சந்தம் உருவாக்கிட்டாரு. உங்க சந்தம், நீங்க சொந்தம் உருவாக்கி அந்த சந்தத்தை அவையையும் கட்டுப்படுத்தி அழகா பாடிய சாயங்கால சூரியனே, நேயமிக்க காரியனே, ஆயர்பாடி கண்ணனே, வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம். தொடர்ந்து சமயத்தமிழ். சமயத்தமிழ்ல தேவாரதம் தமிழ் பாருங்க, சந்தம் ஓட வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி ஊராகி உண்மைமா இன்மைமா கோனாகி யானை என்று ஓடிட்டே இருக்கும். சரி, அது சைவ தமிழ். வைணவத்து போனோம்னா உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர்வரும் மதிநலம் அருளியவன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் என்று அது ஓடிட்டே இருக்கும்.
இப்படி ஒவ்வொரு ஆண்டாள்கிட்ட போனோம்னா, பெரியாள்கிட்ட போனோம்னா, மாணிக்கம் கட்டி வைரம் இழை கட்டி ஆணிப்போன் நாள் செய்த வண்ண சிறுதொட்டி பேணி உனக்கு பிரம்மன் விடுவந்தான் மாணி புரணை தலைவனும் வையம் தலைவனும் போட்டு அந்த சந்தம் போயிட்டு இருக்கோம். அந்த சந்தத்தை பாடுவதற்கு, சமயத்தமிழை பாடுவதற்கு பேரூர் ஆதீனத்தின் பெரும்புலவர், சமய பணி செய்யும் தமிழ் உழவர், அப்பர் கையில் உழவாரப்படை, காளி அப்பர் கையில் கவியாரப்படை, காளி அப்பர் கையில் கவியாரப்படை, அப்பரே வருக அற்புதம் தருக. சமய தமிழ்.
வழிபடு தெய்வம் நிற்புறங்காப்ப பழுதீர் செல்வமொடு வழிவழி சிறந்து பொலிமின் என்ற தொல்காப்பியர் வாக்கோடு தொழுகின்றேன். பூமலி அசோகின் புனிநிழல் அமர்ந்த ஆதி நாதனாம் அருகனை போற்றிடும் கோதிலா சிரேணிகா காவிய படைப்பாளி, கோதிலா சிரேணிகா காவிய படைப்பாளி, தாவிலா தங்கசாரா தண்டமிழ் போல்வாளி. பாவரங்கில் பங்கேற்ற பண்டிதரே வணக்கம். பாவலரே, பாவையரே, பாலகரே வணக்கம்.